Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஒரு சுடிதாருடைய செமி பட்டியாலா பேண்ட் வந்து எப்படி வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போறோன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நார்மல் பேண்ட் எப்படின்னா நாடா வச்சு தைக்கிறது. ஸோ அதை வந்து எப்படி மேலே யோக் வச்சுட்டு சுத்தி நம்ம பிளிட் வச்சு அதை எப்படி தைக்க போறோம், கட்டிங் பண்ணி எப்படி ஸ்டிச்சிங் பண்ண போறோன்றதை நான் இந்த வீடியோல உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா blouse pattern cutting and chudithar pattern cutting எல்லாமே வந்து கிடைக்கும். 28 சைஸ்ல இருந்து 50 சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள். நீங்க வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புவாங்க. நீங்க அதுல மெசேஜ் பண்ணியோ இல்ல கால் பண்ணியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த செமி பட்டியாலா பேண்ட்ல வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு என்ன இருந்தாலுமே நீங்க கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்றதா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானுடன் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இந்த துணியில தான் வந்து நம்ம செமி பட்டியாலா பண்ண போகிறோம். துணியுடைய சைஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. மொத்த துணியே எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து இது 190 தான் இருக்குது மொத்தமே. அப்போ வந்து இதில் வந்து செமி பட்டியாலா தான் வரும், 2 மீட்டர் கூட இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பாட்டமுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருக்கேன், எங்கே பாருங்கள், இப்படி தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாட்டமுக்கு கீழே 2.5 இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுறேன். இது 2.5 இன்ச்சுக்கு கீழே பண்ணிட்டேன். இப்போ இதோடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு கரெக்டாக பேண்ட்டுடைய லென்த்து. அப்போ 38 இன்ச்சுனா யோக் வந்து 7 இன்ச் போயிடும். அப்போ 38ல் 7 போயிடுச்சுன்னா மீதி வந்து 31 இன்ச்சு. 31 இன்ச் இங்கேருந்து வச்சு நான் அளந்து மார்க் பண்ணிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 31 இங்கே வச்சுருக்கேன். இங்கே மேலே வந்து இது வரைக்கும் இருக்குது. மார்க் பண்ணிடுறேன். தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் மேலே ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணிடுறேன். ஓகேங்களா, பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துலையும் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இதுடைய இறக்கம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரெக்டாக 9 இன்ச்சு. 9 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கே இந்த பாட்டமுடைய லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. 14ல் பாதி 7, 7ல் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அங்கேருந்து 1.25 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைடில் அதுக்கு மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா?
இப்போ நம்ம இந்த இன்சீமுடைய ஷேப் வந்து போட்டுடலாம். பண்ணிட்டோம். இதுதான் வந்து ஸ்டிச்சிங் வர போகிற இடம். இது வந்து கட்டிங் பண்ண போகிற இடம். இது வந்து கீழே பாட்டம் வந்து மடிக்க போகிறது. இது தைக்கும் போது நம்ம ஸ்டிஃப் வச்சு தைக்க போகிறோம். அது தைக்கும் போது உங்களுக்கே பார்த்தா தெரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். மேலே வர யோக் பீஸ் வந்து நான் இந்த இடத்துலேருந்து எடுத்துட போகிறேன். ஏன்னா துணி வந்து கம்மி, நம்ம இப்படி தான் எடுத்தாகணும், சரிங்களா? இந்த இடத்துல இப்படி ஒரு ஷேப் மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் கட்டிங் பண்ண போகிறேன். இப்போ கட்டிங் பண்ணிடுறேன். இந்த இடத்துல இதை அர்க்காத் பண்ணிடுறேன். இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிடுறேன். இங்கே தான் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டம் வந்து ரெண்டுமே கட்டிங் பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்து ஓரம் வச்சுட்டு நம்ம யோக் பீஸ் வெட்டிடலாம். இதில் தான் வெட்ட போகிறோம். இந்த நம்ம நாடா வைக்க போகிற இடத்துல மடிக்க போகிறது 1.25 இன்ச்சில் மடிக்க போகிறோம். அந்த 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன். அங்கேருந்து இதோடைய லென்த்து வந்து யோக்குடைய லென்த் 7 இன்ச்சு. இது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கீழே விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதோடைய இடுப்பு அளவு வந்து பார்த்தீங்கன்னா 32. நம்ம 32ல் வந்து 6 வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், 6 இன்ச்சு. அப்போ 6 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம்னா 38 இன்ச்சு. அப்போ 38 வந்து நம்ம இதை 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 9.5 இன்ச்சு கரெக்டாக வந்து 9.5 இன்ச்சில் இப்படி வச்சுட்டு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து சைடு அந்த ஸ்டிச்சிங் பண்ண போகிறதுக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜின் ஒரு 3/4 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இங்கேயும் 9.5ல் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ ஸ்கேல் வச்சுட்டு ஸ்ட்ரைட் மார்க் போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். அவ்வளோதான். பெல்ட்டு வந்து இப்போ கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம நாடாக்கு மடிக்க போகிற இடம், நாடா வச்சு தைக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து மடிக்க போகிற இடம். இது வந்து கீழே ஸ்டிச்சிங் பண்ண போகிறது. இது ஒரு பீஸ் ஃப்ரண்ட்டில், இது ஒரு பீஸ் பேக்கில், ரெண்டு சைடுமே வந்து ஜாயிண்ட் வரும். ஏன்னா துணி வந்து கம்மி. ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் நம்ம கட்டிங் பண்ணுறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. கட்டிங் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துடலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ போயிடலாம். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு இங்கே கீழே வந்து பாட்டம் தைச்சிக்கலாம். பாட்டம் தைக்கிறதுக்கு முந்தி அதுக்கு ஏதாவது ஸ்டிஃப் வச்சு தைக்கணும். அப்படியே தைச்சோன்னா இது வந்து ஸ்டிஃப் இருக்காது. ஸோ அதுக்காக இந்த துணி வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். இது வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கேன் நான் எல்லாமே, ஏன்னா துணி வந்து பத்தலை, அதுக்காக தான். ஃபஸ்ட்டு இப்படி இந்த துணி உள்ளே வச்சுட்டு இப்படி கீழே மடிச்சிக்கிறேன். மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுடுறேன். அதே மாதிரி இன்னொரு பாட்டமுக்கும் தைச்சிக்கிறேன். தைச்சிட்டேன். இப்போ வந்து இதில் பாட்டம் வந்து அப்படியே மடித்து தைக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு இங்கே ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த ஓரத்தில் தையல் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ இதை இப்படி திருப்பிட்டு ஓகே. இப்போ வந்து இந்த தையல் வந்து இப்படி பெண்டு பெண்டாக போட்டு போகலாம், கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தெரியுதா தையல் பெண்டு பெண்டாக போயிருக்கிறது. அதே மாதிரி இப்போ ஆப்போசிட்டாக எப்படி போட்டோமோ தையல் அதே மாதிரி இந்த பக்கமாக போடுவோம். இப்போ பெண்டு பண்ணி இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எப்படி பெண்டு பெண்டாக போயிருக்கு பாருங்கள். ஓகேவா? சரி, அதே மாதிரி இப்போ இதுக்கும் போட்டுக்கலாம், இன்னொரு பாட்டமுக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்குமே தையல் வந்து அப்படி தான் போட்டுட்டோம். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இப்போது இதை இப்படி மடிச்சிட்டு இங்கே சைடு தையல் போட்டுடலாம். பாட்டம் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு, கரெக்டாக 14 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். 14ல் பாதி 7, கரெக்டாக 7 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கே ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுகிட்டே போக வேண்டியதான் ஸ்ட்ரைட்டாக. இங்கே நான் அர்க்காத் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த ஷேப்பில் அதை கரெக்டாக அந்த அர்க்காத்தில் எடுத்துகிட்டு வந்து முடிக்கிறேன். இப்போ இங்கே தைச்சிட்டேன். ஒரு வாட்டி இழுத்து பார்த்துக்கிறேன் தையல் ஒடிதான்ட்டு. ஒடிது பார்த்தீங்களா தையல்? அதுக்கு தான் ஒரு வாட்டி நல்லா இழுத்து பார்த்துக்கணும். இப்போது அடுத்த தையல் போடும்போது கொஞ்சம் நல்லா இப்படி பின்னாடி கை கொடுத்த மாதிரி இழுத்து தைக்கணும். அப்போ தான் அடுத்த தையல் ஒடியாது. அவ்வளோதான். இப்போது இழுத்தோன்னா ஒடியில பாருங்கள், அதுதான். அதே மாதிரி இன்னொரு பாட்டமும் தையல் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு தைச்ச பாட்டத்தோடைய வச்சு எவ்வளோ அளவுன்னு பார்த்துடலாம். 14 இன்ச்சில் 7 இன்ச் பாதி வச்சோம் இல்லையா, அதே இடத்துல இதுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கும் தையல் ஒடியுது. அடுத்த தையல் வந்து இழுத்து போட்டுடலாம். இப்போ ரெண்டு பாட்டமும் தைச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது இப்படி இந்த ப்ளே பீஸ் ஆண்டை வச்சு இன்னொரு பாட்டமும் அட்டாச் பண்ணிடுறேன். இப்படி வச்சு அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இப்படி வச்சு பார்த்துக்கலாம், செக் பண்ணி கரெக்டாக இருக்கான்ட்டு. கரெக்டாக இருக்குது.
திருப்பிட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ இதை எடுத்துகிட்டு கீழே யோக் பீஸ் வச்சு தைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் யோக் பீஸு. யோக் பீஸுடைய இன்னொரு தட்டு இது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மார்க்குக்கு மேலேயே நான் தையல் போட்டுக்கிறேன். நாடா போடுறதுக்காக அந்த கேப்புக்காக ஒரு 1.5 இன்ச்சில் வந்து கேப் விட்டுக்கிறேன். இது இங்கே டாக்கா அடிச்சுட்டு நிப்பாட்டிட்டு இங்கேருந்து எடுத்து இதை நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த ஃபோல்டு வர இடத்துல ஒரு டாக்கா அடிச்சுட்டு இங்கேருந்து ஆரம்பித்து எடுத்துடுறேன். இப்போது இதை இப்படி லெவல் பண்ணிக்கிறேன். இதை இங்கே இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஓரமாக அப்படியே தையல் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இங்கே தையல் போட்டுட்டோம். இதுதான் வந்து இங்கே நாடா வரப்போகிற இடம். அதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் தையல் போட்டு லெவல் பண்ணிக்கலாம்.
தைச்சிட்டோம். இப்போ ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச்சிங் போட்டாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம மேலே தைச்சிட வேண்டியதான். நாடா வச்சு கரெக்டாக நாடா வந்து இப்படி ஃபஸ்ட்டு வச்சிடலாம். ஆல்ரெடி தைச்சி வச்சுருக்கோம் நாடா. அதை இப்படி வச்சுட்டு திருப்பி தையல் போட வேண்டியதுதான். இப்போது இந்த நாடா இந்த எண்டு, இந்த சைடுடைய எண்டு வந்து இப்படி வெளியில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாடா வச்சு தைச்சாச்சுங்க பாருங்கள், இப்படி வந்துடுச்சு. இது உங்களுக்கு ஃபினிஷிங்குமே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும் தைக்கும்போது. சரிங்களா? இப்போ வந்து பேண்ட்டை வச்சு யோக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து யோக்கு, அதுக்கு மேலே இருக்கிறது இது பேண்ட். இதை விட எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி எக்ஸ்ட்ரா இருக்குது. கரெக்டாக இவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது. இது டபுள். இதை தான் வந்து நம்ம ஃபிலிட்டாக வந்து இதில் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே நாடா வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து இப்படி வச்சு தைப்போம். கீழே பேண்ட் வந்து அவுட் சைடு வச்சுருக்கோம், மேலே யோக் வந்து இன்சைடு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக அந்த ஜெயிண்ட்டுக்கு ஜெயிண்ட்டு செட் ஆகிற மாதிரி இங்கே வச்சிடுறேன். வச்சுட்டு இங்கேருந்து பிளிட் பிடிக்க ஆரம்பிக்கிறேன். பிளிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 இன்ச் வந்தால் போதும். அகலம் 1 இன்ச் 1 இன்ச் வந்தாலே போதும். நான் வைக்கிறேன் பாருங்கள், இந்த லெவலில் வந்தால் போதும். இப்போ கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணலாம். ஜெயிண்ட்டுக்கு ஜெயிண்ட்டு. இல்லை, இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது. இன்னும் ஒரு 2-3 பிளீட் பிடிக்கலாம். கரெக்டாக இந்த பிளீட்டுடைய அகலம் 1 இன்ச் 1 இன்ச் பிடிச்சாலே கரெக்டாக தான் இருக்கும். இன்னும் ஒரு பிளீட் பிடிக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. அப்படியே இந்த ஜெயிண்ட்டுக்கு இந்த ஜெயிண்ட்டு அட்டாச் பண்ணிட்டு அப்படியே தைக்க வேண்டியதுதான். இப்போ எந்த இடத்துல வந்து பிளீட் வந்து இங்கே முடிச்சிருக்கோமோ, இங்கே வந்து முடியுது பார்த்தீங்களா பிளீட்டு. இப்போது அதே அளவுக்கு இங்கே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இப்படி சென்டரில் இப்படி வச்சுட்டு எவ்வளோ தூரன்றது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே இருந்தால் பிளீட் வந்து பிடிக்க ஆரம்பிக்க போகிறேன்.
அதுக்கு வந்து நம்ம அந்த சைடு பிடிக்கும்போது பில்லிட்டு இப்படி பிடிச்சோம் இல்லையா? இப்போ இந்த சைடு வந்து அப்படியே ஆப்போசிட் வாட்டும், இந்த பக்கம் திரும்பி அப்படியே அந்த எதிர்பக்கம் திருப்புற மாதிரி வைக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இங்கேயும் அதே 1 இன்ச் 1 இன்ச்சில் அப்படியே பிடிச்சிட்டு வரேன். ஏன்னா அங்கே பிடிச்சதை விட அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே தைக்கிறேன், அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ வந்து பில்லிட் எல்லாமே பிடிச்சாயிடுச்சு. இப்போது இன்னொரு தையல் வந்து போட்ட இடத்துல தையல் ஒன்று சுற்றி போட்டுடலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ நான் உங்களுக்கு பேண்ட்டு இப்படி திருப்பி காமிச்சிடுறேன். இது வந்து பேக் சைடு, இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் உள்ள ஃப்ளீட் வந்து இந்த பக்கம் போயிருக்கு, இந்த சைடு உள்ள ஃப்ளீட் வந்து ஃபுல்லாக இந்த பக்கம் வந்திருக்கு.
நீங்களும் இதே மாதிரி வந்து பேண்ட்டு தைங்க. உங்களுக்கு வந்து இதில் நான் மிஷினில் வச்சு கரெக்டாக காட்ட முடியல, இதை வந்து நான் உங்களுக்கு எடுத்து தனியாக காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இதுதான் வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஆன ஃபினிஷிங்கு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளீட் ஃபுல்லாகவே இந்த பக்கம் போயிருக்கு, இந்த சைடு உள்ள பிளீட் எல்லாமே இந்த பக்கம் போயிருக்கு. உங்களுக்கு வந்து புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து பொறுமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேண்ட் துணியை பொறுத்த வரைக்கும் 2 மீட்டர் கூட கிடையாது, மொத்தமே 1.90 தான் இருந்தது. அந்த 1.90ல தான் வந்து நம்ம மொத்தமே வந்து இந்த லூஸ்லாம் வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்மளால லூஸ் வைக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நம்ம ஜாயின் போடாமல் பண்ணியிருக்கோம். இது வந்து பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இதில் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.